Welcome to our channel MathyKarthy. Subscribe பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பட்டன் கிளிக் பண்ணாதவங்க ப்ரெஸ் பண்ணுங்கள், இன்னும் நிறைய வீடியோஸ் பார்க்குறதுக்கு. இந்த செஷனில் வகுப்பு 8 பாடம் கணிதம் முதல் பாடம் எண்களில் பயிற்சி 1.1 கணக்கு எண் 8 மற்றும் 9 பார்க்க போகிறோம். வாங்க போகலாம்.
இந்த செஷன்ல பயிற்சி 1.1 எட்டாவது கணக்கு பார்க்க போறோம். சராசரிகள் முறையை பயன்படுத்தி 14/5 மற்றும் 16/3 ஆகியவற்றுக்கு இடையே உள்ள இரண்டு விகிதமுறு எண்களை வந்து காணவும்னு கேட்டிருக்காங்க. அப்ப முன்னாடி நம்ம ஏழாவது கணக்குல நம்ம என்ன கான்சென்ட்ரேட் பண்ணோம் அப்படின்னா, எந்த முறையை பயன்படுத்தணும்னா சமான முறைகளை பயன்படுத்தி ஒரு அலகு, அதாவது இரண்டு விகிதமுறு எண்களுக்கு இடையே உள்ள ஒரு அலகை சம தொலைவுகளாக பிரித்து இடைப்பட்ட விகிதமுறு எண்களை கண்டறிந்தோம். இப்ப நம்ம எந்த முறையை பயன்படுத்த போறோம் அப்படின்னா சராசரி முறையை பயன்படுத்தி இரண்டு விகிதமுறு எண்களுக்கு இடையே உள்ள விகிதமுறு எண்களை கண்டுபிடிக்க போறோம். இதுக்கு முன்னாடி சராசரினா என்ன அப்படின்னு நம்மளுக்கு தெரியணும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்ப 2, 4 அப்படின்னு இரண்டு எண்கள் இருக்குன்னு வச்சுக்கோ. இதோட சராசரியை எப்படி கண்டுபிடிப்போம்? அதாவது 2, இதோட சராசரி ஃபார்முலா என்னது? நம்ம வந்து லோவர் செஷன்ஸ்ல இதை படிச்சிருப்போம். அதாவது ரெண்டு நம்பர்ஸை கூட்டிடணும், கொடுக்கப்பட்டிருக்க ரெண்டு நம்பர்ஸை கூட்டிடணும். அப்போ 2 + 4, அதை எதால வகுக்கணும்? 2ஆல வகுக்கணும். அப்போ 2 + 4ங்கிறது என்னது? 6. 6/2. 6 வந்து ரெண்டால வகுத்தோம். அதாவது 2க்கும் 4க்கும் உள்ள சராசரி என்ன அது அப்படின்னு கேட்டா 3. இதுக்கான அர்த்தம் தான் என்ன? நம்ம எண் கோடு வரைஞ்சு பார்த்தோம்னா இதுக்கான அர்த்தம் நமக்கு நல்லா தெரியும். 2 இங்க இருக்குன்னு வச்சுக்குவோம், 4ன்னு வச்சுக்குவோம். இதுக்கு நடுவுல உள்ள எண் யாரு? நம்மளுடைய 3 தான். அப்ப 3ங்கிறது இதுக்கு இடைப்பட்டு நடுவுல, அதாவது சம தொலைவுல 2 கிட்டையும் 4 கிட்ட இருந்தும் இருக்கிற எண் யாரு? 3. இது ரெண்டுக்கும் இடையில தானே இந்த எண் அமையும். ஸோ இந்த கான்செப்டை யூஸ் பண்ணிக்கிட்டு சராசரியை பயன்படுத்தி 14/5க்கும் 16/3க்கும் இடைப்பட்ட விகிதமுறு எண்களை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. அப்ப என்ன ஆகும்? 14/5க்கும் 16/3க்கும் ஃபர்ஸ்ட் நம்ம சராசரி கண்டுபிடிச்சோம்னா கரெக்டா இது ரெண்டுக்கும் நடுவுல உள்ள எண் கிடைக்கும். அதுக்கப்புறம் என்ன செய்யலாம்? அந்த நடுவுல உள்ள எண்ணையும் இந்த ஃபர்ஸ்ட் உள்ள நம்பர் இல்லாட்டி செகண்ட் உள்ள நம்பர் அதுக்கு ரெண்டுக்கும் அதுக்கு சராசரி கண்டுபிடிச்சோம்னா அதுக்கு ரெண்டுக்கும் கரெக்டா நடுவுல உள்ள நம்பரை நம்ம கண்டுபிடிக்கலாம். இப்படி நிறைய விகிதமுறு எண்கள் கண்டுபிடிக்கலாம். இங்க இரண்டு விகிதமுறு எண்கள் கேட்டிருக்காங்க. வாங்க நம்ம கண்டுபிடிக்க ஆரம்பிப்போம். இப்போ நம்மளுடைய கணக்குக்கு வருவோம். 14/5 மற்றும் 16/3 இதுக்கு இடையே உள்ள விகிதமுறு எண்களை தான் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. சராசரி முறை மூலமா என்ன செய்வோம்? இது கரெக்டா நடுவுல இருக்கிற விகிதமுறு எண்ணை கண்டுபிடிச்சிடலாம். ஸோ ஒரு விகிதமுறு எண் கண்டுபிடிச்சோம். நம்ம கேட்டிருக்கிறது எத்தனை? இரண்டு விகிதமுறு எண். அப்ப என்ன செய்யலாம் அப்படின்னா நடுவுல ஒரு விகிதமுறு எண் கண்டுபிடிச்சிருப்போமா? அப்ப ஃபர்ஸ்ட் நம்பரையும் இந்த நடுவுல கண்டுபிடிச்ச விகிதமுறு எண்ணுக்கும் சராசரி முறை மூலமா இன்னொரு விகிதமுறு எண் கண்டுபிடிச்சிடலாம் இல்லையா? இந்த நடுவுல இருக்கிற எண்ணையும் இந்த செகண்ட் எண்ணையும் வச்சு கூட நடுவுல இருக்க விகிதமுறு எண் இந்த சராசரி மூலமா கண்டுபிடிச்சலாம். ஸோ இந்த மாதிரி நிறைய விகிதமுறு எண்கள் கண்டுபிடிக்கலாம். முதல்ல நம்ம ஒரு ரெண்டு விகிதமுறு எண் கண்டுபிடிக்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம கண்டுபிடிக்க போற விகிதமுறு எண் என்னன்னா 14/5க்கும் 16/3க்கும் இடையில உள்ள விகிதமுறு எண். அப்ப எப்படி சராசரி முறையில என்ன ஆகும்? இது ஒரு எண் கோடுன்னு நம்ம எண் கோடுன்னு வச்சுக்கோமே. இங்க வந்து 14/5 தானே ஃபர்ஸ்ட் என்ன, அடுத்த எண் என்னது? 16/3. அப்ப இதுக்கு கரெக்டா இடையில உள்ள நடுவுல உள்ள விகிதமுறு என்ன நம்மளுக்கு சராசரி கொடுத்துடும். கரெக்ட் தானே? ஸோ அதை ஃபர்ஸ்ட் நம்ம கண்டுபிடிப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம என்ன செய்ய போறோம்னா 14/5க்கும் 16/3க்கும் உள்ள சமான விகிதத்தை கண்டுபிடிக்க போறோம். ஏன்னா அந்த பகுதிகள் ரெண்டும் சமமா இருந்தாதான் நம்ம கணக்கு போடுறதுக்கு, கூட்டல் கழித்தல் இதெல்லாம் பண்றதுக்கு கொஞ்சம் ஈஸியா இருக்கும். ஸோ அதனால நம்ம என்ன செய்ய போறோம், இது ரெண்டுக்கும் உள்ள சமான விகிதத்தை நம்ம கண்டுபிடிக்க போறோம். ஸோ ஃபர்ஸ்ட் 14/5க்கு கண்டுபிடிப்போம். 14/5 எப்படி எழுதலாம்? 14/5 ஏற்கனவே நமக்கு தெரியும். இப்ப ரெண்டு பின்னங்களுக்கும் வந்து ஒரே பகுதியா இருக்கணும் அப்படின்னா நம்ம ஃபர்ஸ்ட் பின்னத்தை எடுத்திருக்கோம். அப்ப ரெண்டாவது பின்னத்தோட எதை பார்க்கணும் அப்படின்னா பகுதியை பார்க்கணும். ஸோ ரெண்டாவது பின்னத்தோட பகுதி என்னது இங்க? 3. அப்ப நம்ம 3ஆல பெருக்கி 3ஆல வகுக்க போறோம். அப்ப 14ஐயும் 3ஐயும் பெருக்கணும்னா எவ்வளவு கிடைக்கும்? 42. 5ஐயும் 3ஐயும் பெருக்கணும் என்ன கிடைக்கும்? 15. அப்ப 14/5 சமான பின்னம் என்னது? 42/15. அதே மாதிரி ரெண்டாவது பின்னத்தையும் பகுதி 15 இருக்க மாதிரி மாத்திரலாமா? ரெண்டாவது பின்னம் என்னது? 16/3. 16/3. ஸோ இதை எப்படி எழுதுவோம்? 16/3. ஃபர்ஸ்ட் பின்னத்தோட எதை பார்க்கணும்? பகுதியை பார்க்கணும். பகுதியில என்ன இருக்கு? 5. அப்ப 5ஆல பெருக்கி 5ஆல வகுக்கணும். 16ஐயும் 5ஐயும் பெருக்கணும் எவ்வளவு? 80. 3ஐயும் 5ஐயும் பெருக்கணும் என்னது? 15. அப்ப பகுதி நம்மளுக்கு 15ன்னு கிடைக்கிற மாதிரி வந்துருச்சு. இது 14/5க்கு பதிலா நம்ம என்ன போடலாம்? 42/15 யூஸ் பண்ணிக்கலாம். 16/3க்கு பதிலா என்ன போடலாம்? 80/15 போட்டுக்கலாம். அவ்வளவுதான். இப்ப நம்ம சராசரி முறை பயன்படுத்தி 14/5க்கும் 16/3க்கும் இடையே உள்ள விகிதமுறு, கரெக்டா நடுவுல உள்ள விகிதமுறு என்ன கண்டுபிடிக்க போறோம். அப்ப 14/5 மற்றும் 16/3 சராசரி போடுவோமா? சராசரிக்கு என்ன ஃபார்முலா? அந்த முதல் இரண்டு எண்களை நம்ம என்ன செய்யணும்? கூட்ட வேண்டும். அப்ப 14/5 பிளஸ் 16/3 கூட்டிட்டு கிடைக்கிற ஆன்சர் என்ன செய்யணும்? அதுல பாதி 1/2 கண்டுபிடிக்கணும். சரியா? அப்ப எப்படி எழுதலாம்? 1/2 14/5க்கு பதிலாக என்ன எழுதலாம்? 42/15. 16/3க்கு பதிலாக என்ன எழுதலாம்? 80/15. சரியா? சரி, இப்ப நம்ம என்ன செய்ய போறோம் அப்படின்னா இது ரெண்டுக்கும் நமக்கு பகுதி ஒன்றா தானே இருக்கு. அப்ப என்ன செய்யலாம்? ஈஸியா நம்ம இதை என்ன செஞ்சலாம்? கூட்டிடலாம். எப்படி போடலாம்? ஸோ இதுல நம்மளுடைய பகுதிகள் ஒன்றா இருக்கனால தொகுதியை வந்து டேரக்டா நம்ம கூட்டிடலாம். அப்ப எப்படி எழுதலாம்? ஈக்குவல் டு 1/2, தொகுதி என்ன? 42 80 இல்லையா? அப்ப 42 பிளஸ் 80/15, அவ்வளவுதான். ஸோ ஈக்குவல் டு 1/2 42 80 கூட்டணும்னா எவ்வளவு கிடைக்கும்? 122/15. இரண்டும் இரண்டாம் வாய்ப்பாடு வரும், 122 இரண்டாம் வாய்ப்பாடு வரும். அப்ப இரண்டாம் வாய்ப்பாடு அடிக்கலாம். 1 2 2 61 மடங்கு 2 தான் நம்மளுக்கு என்னது? 122. அப்ப ஆன்சர் என்ன நம்மளுக்கு? 61/15. அப்ப நம்மளுக்கு என்ன கிடைச்சிருக்கு? அதாவது 14/5 மற்றும் 16/3 சராசரி 61/15. இதை நம்ம எப்படி வந்து கற்பனை பண்ணிக்கலாம்னா 14/5க்கும் 16/3க்கும் நடுவுல இருக்க எண் யாரு? 61/15. ஸோ இதுக்கு இடைப்பட்ட ஒரு விகிதமுறு எண்ணை நம்ம கண்டறிஞ்சிட்டோம். இப்போ அடுத்த விகிதமுறு எண்ணை எப்படி கண்டுபிடிக்கிறது? நம்ம இந்த ஃபர்ஸ்ட் நம்பர் எடுத்துக்கோ. இந்த தடவை இந்த ஃபர்ஸ்ட் பின்னத்தையும் இந்த 61/15 நம்பருக்கும் இடையில உள்ள விகிதமுறு எண், கரெக்டா நடுவுல உள்ள அடுத்த விகிதமுறு எண்ணை நம்ம கண்டுபிடிக்க போறோம். வாங்க பார்க்கலாம்.
ஸோ இப்போ ஒரு சின்ன ரீகேப் பண்ணிக்குவோம். இப்போ நம்ம என்ன செஞ்சோம்? 14/5 16/3க்கு கரெக்டாக நடுவில் இருக்கிற எண் ஒரு இடைப்பட்ட எண் வந்து 61/15 கண்டுபிடிச்சிட்டோம். ஸோ இப்போ நம்ம என்ன செய்ய போறோம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் எண் இதை எடுத்துக்கிறோம், அடுத்த பின்னமா இதை எடுத்துக்கிறோம், இதுக்கு நடுவில் உள்ளதை சராசரி மூலமா கண்டுபிடிக்க போறோம். அப்போ 14/5 மற்றும் 61/15 சராசரி நம்மளுக்கு ஃபார்முலா தெரியும். என்ன செய்யணும்? இந்த இரண்டு எண்களை கூட்டணும். அப்போ 14/5 பிளஸ் 61/15. இதுல வந்து நம்ம என்ன செய்யணும்? இதுல பாதியை நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போ 1/2 பெருக்கணும். அப்போ 1/2 14/5 நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம். அது என்னது? 42/15 நம்ம சமான பின்னத்துல கண்டுபிடிச்சு வச்சிருக்கோம். அப்ப 42/15 பிளஸ் 61/15. அப்ப நம்ம பகுதிகள் ஒன்றாயிடுச்சு. அப்ப தொகுதிகள் என்ன செய்யலாம்? கூட்டலாம். 15 கீழே பகுதியில போட்டுருங்க, மேல உள்ள தொகுதியை கூட்டிடலாம். 42 பிளஸ் 61. அப்ப என்ன வரும் அப்படின்னா 1/2. இது எவ்வளவு வரும்? 103/15. அப்ப இது எப்படி எழுதலாம்? 103 2 பெருக்கல் 15 30. அவ்வளவுதான். சோ அப்ப நம்மளுடைய 14க்கும் 5க்கும் சராசரி மூலமா உள்ள கரெக்டா நடுவுல உள்ள எண் என்னன்னு வந்துருச்சு? 103/30 அப்படின்னு வந்துருச்சு. அவ்வளவுதான். ஸோ இந்த கணக்கு அப்படியே ஒரு ரீகேப் பண்ணிடலாம். இது ஒரு 4 செக்ஷனா நம்ம பிரிச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து 14/5 16/3 இல்லையா? ஸோ இதோட சமான பின்னங்களை நம்ம வந்து கண்டுபிடிச்சோம். அதாவது பகுதிகள் இரண்டுமே ஒன்றா இருக்கிற மாதிரி கண்டுபிடிச்சோம். 42/15 80/15ன்னு. அதுக்கடுத்து 14/5க்கும் 16 பண்ணுக்கும் நடுவுல உள்ள எண் அதை கண்டுபிடிச்சோம் இல்லையா? சராசரி. அப்போ அதை வந்து 1/2 அந்த இரண்டு எண்களை கூட்டணும். சமான பின்னங்களை எழுதி நம்ம கொண்டு வந்து 61/15ன்னு கொண்டு வந்துட்டோம். கரெக்ட். அடுத்து நம்ம என்ன செஞ்சோம்? 14/5 நம்மளுக்கு கிடைச்ச 61/5 இல்லையா? ஸோ அதோட சராசரி அதுக்கு நடுவில் இருக்க எண்ணை கண்டுபிடிச்சோம். அதுக்கும் அதே ஃபார்ம்ல 1/2 இது ரெண்டையும் நம்ம கூட்டணும். 14/5 42/15 போட்டோம், தொகுதியை கூட்டணும். 103/15 கிடைச்சிச்சு, அது 103/30ன்னு மாறிடுச்சு. அப்போ நம்மளுக்கு கிடைச்சிருக்க இரண்டு விகிதமுறு எண்கள் என்ன? 61/15 103/30. எனவே 14 மற்றும் 16/3 ஆகியவற்றிற்கு இடையே உள்ள இரண்டு விகிதமுறு எண்கள் என்னென்ன? 61/15 103/30. இந்த எட்டாவது கணக்கு முடிஞ்சிருச்சு. நம்ம அடுத்து ஒன்பதாவது கணக்குக்கு போகலாம். இப்ப நம்ம ஒன்பதாவது கணக்கு போவோம். பின்வரும் விகிதமுறு எண் ஜோடிகளை ஒப்பிடுக. ஒப்பிடுகனா எது பெரியது எது சிறியது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்ப இந்த இரண்டு பின்னங்களோட சமான பின்னங்களை நம்ம கண்டுபிடிப்போம். எப்படி கண்டுபிடிப்போம்? அதாவது நம்மளுடைய இரண்டு பகுதிகளும் சமமா இருக்கிற மாதிரி நம்ம பார்த்துக்குவோம். எப்படி போடலாம்? -11/5 எப்படி எழுதலாம்? -11/5. இப்ப நம்ம என்ன செஞ்சிருக்கோம்? முதல் பின்னத்தை எடுத்திருக்கோம். அப்ப இரண்டாவது பின்னத்தினுடைய பகுதியை பார்க்கணும். அது என்னது? 8. அப்ப 8ஆல பெருக்கி 8ஆல வகுக்கணும். மைனஸ் இன்ட்டு பிளஸ் மைனஸ். 11 பெருக்கல் 8 88. 5 பெருக்கல் 8 40. அவ்வளவுதான்.
இப்போ அடுத்த பின்னத்தை பார்க்கோமா? அடுத்த பின்னம் என்னது? -21/8. ஓகே, இப்போ நான் -21/8 எடுத்திருக்கேன். அப்போ நம்ம இரண்டாவது பின்னத்தை எடுத்திருக்கோம். அப்போ முதல் பின்னத்தினுடைய பகுதியை பார்க்கணும். முதல் பின்னத்தோட பகுதி என்னது? 5. அப்போ 5ஆல பெருக்கி 5ஆல வகுக்கணும். மைனஸ் இன்ட்டு பிளஸ் மைனஸ் 21 பெருக்கல் 5 105, 8 பெருக்கல் 5 40. அவ்வளவுதான். ஸோ இப்போ என்ன ஆயிடுது? நம்மளுடைய பகுதிகள் சமமாயிடுது. தொகுதிகளை மட்டும் கம்பேர் பண்ணா போதும், எது பெரியது எது சிறியதுன்னு பார்த்துடலாம். ஆனா இது இரண்டுமே குறை எண்கள், மைனஸ் எண்கள். மைனஸ் எண்கள் வரும் பொழுது நம்ம மாத்தி யோசிக்கணும். பெரிய எண் சிறியதாயிடும், சிறிய எண் பெரியதாயிடும். ஏன்னா நிறைய நெகட்டிவ் உள்ளது சிறிய எண் ஆயிடும், குறைந்த நெகட்டிவ் உள்ளது பெரிய எண் ஆயிடும். ஸோ அந்த லாஜிக் படி பார்த்தோம்னா இதுல எது சிறியது? -105 சிறியது. எது பெரியது? -88 பெரியது. அப்ப -88/40 அப்படிங்கிறது பெரியது. எதை விட? 105/40 விட. ஆனா -18/40ங்கிறது எதனுடைய சமான பின்னம்? -11/5 சமான பின்னம். -105/40 எதனுடைய சமான பின்னம்? -21/8. ஸோ நம்மளுடைய விடை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா -11/5 அப்படிங்கிறது -21/8 விட பெரியது. அவ்வளவுதான். இதோட நம்ம ஒன்பதாவதுல முதல் கணக்கு முடிஞ்சிருச்சு. நம்ம இரண்டாவது கணக்குக்கு போகலாம். இப்போ நம்ம ஒன்பதாவதுல இரண்டாவது கணக்கு பார்க்க போறோம். 3/-4 -1/2. இப்போ நம்ம என்ன செய்யணும்? எப்பவும் போல இந்த பகுதிகளை வந்து நம்ம சமமா மாத்தணும்னு சொல்லியிருக்கோம். முன்னாடி சமான பின்னங்களை எப்படி நம்ம கண்டுபிடிச்சோம் அப்படின்னா பகுதிகளை மாத்தி மாத்தி பெருக்கி கண்டுபிடிச்சோம். ஆனா இந்த கணக்குல நம்ம என்ன செய்ய போறோம்னா நல்லா உற்று நோக்குனா இந்த பகுதி என்னது? 4, இங்க என்னது? 2. அப்ப இந்த 2 4 நம்மளால மாத்த முடியும்ல. எப்படி மாத்தலாம்? ரெண்டாவது வாய்ப்பாடுல 2 பெருக்கல் 2 4. அப்ப கீழையும் மேலையும் நம்ம 2ஆல பெருக்கிட்டோம் அப்படின்னா இங்க பகுதி நமக்கு 4ன்னு வந்துடும். அப்புறம் நம்ம ரெண்டு இதையும் நம்ம கம்பேர் பண்ணிடலாம். ரெண்டையும் ஒப்பிட்டு பார்த்து எது பெரியது எது சிறியதுன்னு பார்த்துடலாம். ஸோ இந்த மாதிரியும் நம்ம வந்து பின்னங்களோட சமான பின்னங்களை யோசிக்க தெரியணும். ஸோ ஃபர்ஸ்ட் பின்னம் என்னது? 3/-4. இதை முதல் நான் திட்ட விளக்கத்தில் எழுதிடுறேன். திட்ட விளக்கத்தில் எழுதணும்னா நம்மளுடைய பகுதியில் மைனஸ் இருக்கக்கூடாது, தொகுதியில் மைனஸ் இருக்கணும். அப்போ -3/4. இப்போ இரண்டாவது பின்னம் என்னது? -1/2. இந்த இரண்டை தான் நம்ம என்ன செய்ய போறோம் அப்படின்னா 4ஆ மாற்ற போறோம். எப்படி மாத்துறது? -1/2 நான் அப்படியே எழுதிக்கிறேன். இப்போ என்ன செய்யணும்? அதாவது இது மேலேயும் அதாவது தொகுதியிலையும் பகுதியிலையும் இரண்டால பெருக்கி என்ன செய்யணும்? இரண்டால வகுக்கணும். அப்போ மைனஸ் இன்ட்டு பிளஸ் மைனஸ் ஓர் 2 2, 2 பெருக்கல் 2 4, அவ்வளோதான். ஸோ இப்போ நம்மளுடைய பகுதிகள் என்னவாயிடுது? சமமாயிடுது. என்னது அது? 4.
தொகுதி என்னது? -3 -2. இரண்டுமே என்னது? குறை எண்கள், மைனஸ் எண்கள். மைனஸ் எண்கள் என்ன செய்யணும்? மாற்றி யோசிக்கணும். பெரியதாக இருக்கிற எண் சிறியதாயிடும், சிறியதாக இருக்கிற எண் பெரியதாயிடும். ஏன்னா நிறைய நெகட்டிவ் வந்து இருக்கிற பெரிய எண் சிறியதாயிடும், குறைந்த நெகட்டிவ் இருக்கிற சிறிய எண் பெரிய எண்ணாக மாறிடும். அப்போ எது பெரியது? இது பெரியது -2. எது சிறியது? -3 சிறியது. அப்போ நம்ம எப்படி எழுதுவோம்? -3/4 லெஸ் தேன், இந்த மூக்கு சிறியதாக இருக்குது இல்லையா, அதாவது குறைவாக உள்ள எண்ணை இந்த பக்கம் எழுதுவோம். ஸோ இது வாய் பெரியதாக இருக்குதுல்ல, அப்போ இது பெரிய எண்ணை இந்த பக்கம் எழுதுவோம். ஸோ இது லெஸ் தேன் சிம்பிள். -3/4 லெஸ் தேன் -2/4. -3/4க்குள்ள பின்னம் என்னது? 3/-4. -2/4ஓட சமான பின்னம் என்னது? -1/2. அப்ப நம்மளுடைய ஒன்பதாவது இரண்டாவது கணக்குக்கு பதில் என்னது? 3/-4 என்பது லெஸ் தேன் -1/2. அவ்வளவுதான். அடுத்த கணக்கு போகலாம்.
நம்ம 9th third sum பார்க்குறோம். 2/3 4/5. இதில் எது பெரிய எண் கேட்டிருக்காங்க. இது நம்ம சமான பின்னங்கள் முறையை பயன்படுத்தி தான் நம்ம செய்ய போகிறோம். ஃபர்ஸ்ட் நம்ம என்ன செய்கிறோம்? 2/3 அப்படிங்கிறத சமான பின்னமாக இதனுடைய சமான பின்னத்தை கண்டுபிடிக்க போகிறோம். ஏன்னா இது இரண்டு பகுதிகளையும் சமமாக மாற்றுறதுக்காக. அப்போ முதல் பின்னத்தை எடுத்துருக்கோம். நம்ம எதை பார்க்கணும்? 2/3 எழுதியாச்சு. திரும்ப எதை பார்க்கணும்? இரண்டாவது பின்னத்தோட பகுதி அது என்னது? 5. அப்போ 5ஆல் பெருக்கி 5ஆல் வகுக்கணும். 2 பெருக்கல் 5 என்ன வரும்? 10. 3 பெருக்கல் 5 15. அவ்வளோதான். இப்போ நம்ம ரெண்டாவது பின்னத்தை எடுத்துக்குவோம். 4/5. ஸோ அப்போ 4/5. இப்போ 4/5 இரண்டாவது பின்னத்தை எடுத்துருக்கோம். அப்போ எதை பார்க்கணும்? முதல் பின்னத்தை பார்க்கணும். முதல் பின்னத்தோட பகுதி என்னது? 3. அப்போ என்ன செய்யணும்? 3ஆல் பெருக்கி 3ஆல் வகுக்கணும். 4 பெருக்கல் 3 12, 5 பெருக்கல் 3 15. அவ்வளோதான். நம்மளுடைய பகுதிகள் ஒன்றாயிடுச்சு. அப்போ நம்மளுடைய தொகுதியை கம்பேர் பண்ணி எது பெரியது எது சிறியதுன்னு நம்ம கம்பேர் பண்ணி சொல்லிடலாம். இதில் என்ன அப்படின்னா இந்த இரண்டுமே மிகை எண்கள், ப்ளஸ் நம்பர்ஸ். அப்போ எப்பவும் போல பெரிய நம்பர் பெருசு தான், சிறிய நம்பர் சிறியது தான். இந்த மைனஸ் பண்ணி மாற்றி யோசிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ அப்போ 12 பெருசா 10 பெருசா? 12 தான் பெருசு. அப்போ 12/5 தான் பெரிய எண். அப்போ 10/15 லெஸ் தேன் குறைந்த எண். அதனால் மூக்கு பகுதியில் இந்த சிறிய எண், இந்த வாய் பெரிய பகுதியில் பெரிய எண் எழுத போகிறோம். அதாவது 12/15. 10/15ஓட சமான பின்னம் என்னது? 2/3. 12/15க்கு என்னது? 4/5. அவ்வளோதான். ஸோ
நம்ம ஒன்பதாவது கணக்கு முடிஞ்சிருச்சு. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்க. இன்னும் நிறைய வீடியோஸ் போடுறதுக்கு subscription plus like button press பண்ணுங்க. This is me MathyKarthy signing off. Bye.